الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن عبد الله بن عمرو بن العاص رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الخمر أم الخبائث، فمن شربها لم تقبل منه صلاته أربعين يوما، فإن مات وهي في بطنه مات ميتة جاهلية، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்தை பாவங்களிலே இருந்து பாதுகாப்பதற்காக பல்வேறு வழிமுறைகளை, எச்சரிக்கைகளை தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார். சில நேரங்களிலே சில பாவங்களை செய்கிற போது முக்கியமான அம்சமாக இருக்கக்கூடிய ஈமான் என்பது நம்முடைய உள்ளத்திலே இருந்து எடுக்கப்பட்டு முற்றாக ஈமான் இல்லாதவர்களாக முஃமின்கள் முஸ்லிம்கள் என்ற பட்டியலிலே இருந்து வெளியே சென்று விடக்கூடிய ஒரு அபாயம் கூட சில பாவங்களை செய்கிற போது ஏற்படுகிறது என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே கடந்த சில நாட்களாக இந்த பஜ்ருடைய வேளையில் மது அருந்துதல் என்பது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, பாதிப்புகள் என்ன என்பதை தொடர்ந்து சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அந்த வரிசையிலே அல் முஅஜமுல் அவ்சத் என்ற நபிமொழி கிரந்தத்திலே அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிசி, மது அருந்துதல் என்பது அசிங்கமான காரியங்கள் அனைத்திற்கும் அது அன்னையாக ஆகும், தாயாக ஆகும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.
மதுவை பற்றி பல்வேறு செய்திகள் சொல்லப்படக்கூடிய எல்லா ஹதீஸ்களிலுமே பெரும்பாலான ஹதீஸ்களிலே உம்முல் ஹபாயிஸ் என்ற வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அப்படியானால் மது அருந்துதல் என்பது மிகப்பெரிய அனைத்து பாவங்களையும் செய்வதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு வடிகாலாக அது இருக்கிறது. முற்றாக முஸ்லிம்கள் அதன் பக்கம் செல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை கவனப்படுத்துவதற்குத்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முல் ஹபாயிஸி, அசிங்கமானவைகள், அருவருப்பானவைகள், கெட்ட பாவங்கள் அனைத்திற்கும் அது தாயாக இருக்கிறது. இதை செய்யக்கூடியவர் எல்லா பாவங்களையும் செய்வதற்கு தூண்டப்படுகிறார், பெரும்பாலும் அவர்கள் செய்தே விடுகிறார்கள் என்பதைத்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியிலே போதித்திருக்கிறார்கள். மது அருந்துகிற பழக்கம் உள்ளவர்கள் இன்று உலகத்தினுடைய நடைமுறைகளை எடுத்து பார்த்தால் பல சூழ்நிலைகளிலே இருக்கிறார்கள். ஒரு சிலர் பகிரங்கமாக மதுவை அருந்திக் கொண்டு தான் நிறைய அருந்தி இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்திக் கொண்டு தெருவிலே உணர்வற்றவர்களாக தாமாகவே ஏதேதோ பேசிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு ரகம் என்று சொன்னால், இந்த மது அருந்தக்கூடியவர்களிலே இன்னொரு ரகமும் இருக்கிறது. வெளியிலே யாருக்கும் தெரியாமல் உயர்தரமான மது வகைகளை வாங்கி தன்னுடைய வீட்டிலே வைத்துக் கொண்டு தன்னுடைய படுக்கை அறையிலே சென்று இரவிலே தூங்குகிற போது சிறிது அருந்துவிட்டு காலையிலே எல்லாம் சரியாகிவிட்டதை போல தொழுகைகளுக்கு வரக்கூடியவர்கள், இன்ன பிற நன்மையான காரியங்களிலே ஈடுபடக்கூடியவர்கள், பொது சேவைகளிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் என்றெல்லாம் பல மாதிரியாக இருக்கிறார்கள். தாம் மது அருந்துவது யாருக்கு தெரிய போகிறது? ஒரு காலத்திலே நாம் பழகியிருந்தோம், அதை இப்போது விட முடியவில்லை, கொஞ்சமாவது அதை அருந்தினால்தான் குடித்தால்தான் நமக்கு நன்றாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு தன்னுடைய குழந்தைகளுக்கும் தன்னுடைய உறவினர்களுக்கும் கூட தெரியாமல் தன்னுடைய மனைவிக்கு மாத்திரம் தெரிகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டு படுக்கை அறையிலே குடித்துவிட்டு எல்லா விதமான வேலைகளிலும் தொழுகை போன்ற காரியங்கள், லோகருடைய தொழுகையிலே மற்ற தொழுகைகளிலே வந்து எல்லோரையும் போல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சிலர் கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியில மது அருந்துதல் என்பது எவ்வளவு கடுமையானது, கொடூரமானது என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிக்கிறார்கள். ஒரே ஒரு நாள் குறைந்த அளவு ஒருவன் மது குடிக்கிறான் என்று சொன்னால் அதனுடைய தாக்கம் அவனுடைய உள்ளத்திலே நாற்பது நாட்கள் வரை இருக்கும் என்பது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தந்திருக்கிற பொன்மொழியின் கருத்தாகும்.
நாற்பது நாட்கள் அவன் செய்திருக்கக்கூடிய எல்லா அமல்களையும் தொழுகை உட்பட அனைத்தையும் அல்லாஹ் அங்கீகரிப்பதில்லை என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஹதீஸுடைய தொடரிலே வருகிறது, ஃபமன் ஷரிபஹா, யார் ஒருவர் இந்த மதுவை அருந்துகிறாரோ, லம் துக்பல் மின்ஹு ஸலாத்துஹு அர்பஈன யௌமன், நாற்பது நாட்கள் அவனுடைய தொழுகை ஒப்புக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நாற்பது நாட்கள் வந்து அவர் தொழுதும் கூட அந்த தொழுகையின் மூலமாக எந்த பிரயோஜனமும் இருக்காது. காரணம், ஒரு மிடர் மது அவருடைய வயிற்றுக்குள்ளே போய்விட்டால் அதனுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய தாக்கம் நாற்பது நாள் வரை நீடித்திருக்கும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்திருக்கிறார். இது கூட நமக்கு சாதாரணமாக தெரியலாம். நாற்பது நாள் தொழுகை ஒப்புக்கொள்ளப்படாது, நாற்பது நாளுடைய அமல்கள் ஒப்புக்கொள்ளப்படாது என்று சாதாரணமாக கூட தெரியலாம். ஆனால் அந்த நபிமொழியினுடைய தொடரிலே இறுதியிலே ஒரு வாசகம் வருகிறது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு வாசகம். நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபைன் மாத்த வஹிய ஃபீ பத்னிஹி, ஒருவன் மது அருந்தி இருக்கிறான். மது அருந்திருக்கிற நிலையிலேயே அவனுக்கு மரணம் வந்துவிட்டது. இப்போது அவனுடைய வயிற்றுக்குள்ளே மது இருக்கிறது. இந்த நிலையிலேயே அவன் இறந்து போய்விட்டான். மரணம் ஒரு மனிதனுக்கு எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. இந்த நிலையில் ஒருவன் மரணித்து விட்டால் மாத்த மைத்தத்தன் ஜாஹிலியா, அறியாமை கால மையத்தாக அவன் ஆகிவிட்டான், மரணித்து விட்டான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த நபிமொழியுடைய விரிவுரையிலே, விளக்க உரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அறியாமை காலம் என்பது ஈமான் இல்லாத காலமாகும், இஸ்லாம் இல்லாத காலமாகும். ஒரு மனிதனுடைய குடலிலே மது இருக்கிற நிலையில் அவன் இறந்து போய்விட்டால் அவனுடைய உள்ளத்திலே இருந்து ஈமான் எடுக்கப்பட்டு போய்விடும் என்பதைத்தான் குமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாமை கால மரணமாக அவனுக்கு மரணம் வந்துவிட்டது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார். அப்படியானால் மது அருந்துதல் என்பதை எந்த ரீதியாகவும் கௌரவ ரீதியாக அறைக்குள்ளே வைத்துக் கொண்டு அது யாருக்கும் தெரியாது என்று அருந்துகிற பழக்கம் இருந்தால் கூட அதை முற்றாக தவிர்த்து விட வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் செய்யக்கூடிய தொழுகை போன்ற இபாதத்துக்கள் சீர்பெற்றதாக அமையும், நன்மைகள் கிடைக்கப்பெறும், மரணம் ஈமானோடு மரணிப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும் என்பதை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மது அருந்துவதன் மூலமாக என்ன பாவங்கள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்களோ அதை முழுமையாக விளங்கி சம்பந்தப்பட்டவர்கள் அந்த பாவத்திலே இருந்து விடுவதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.